கற்றல் நோக்கங்கள்: நிறை மற்றும் அதன் வாய்ப்பாட்டின் அடிப்படையில் சதவீதம் என்ற கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கரைசலில் உள்ள கரைசலின் நிறை மூலம் சதவீதத்தை கணக்கிட வாய்ப்பாட்டை பயன்படுத்தவும்.
ஜாஸ்மின், இந்த தீக்காயத்துக்கு மெடிக்கல் ஷாப்பை ஆயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வர்ஷினி, மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அந்த தீக்காயத்தை ஆத்துறதுக்கு ஏதாவது எடுத்துக்கோ.
அவர்கள் மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து தங்களுக்கு தேவையான தைலத்தை கண்டுபிடித்து விடுகிறார்கள். வர்ஷினி அதை எடுத்து பேக்கேஜிங்கை பார்க்கிறாள்.
ஜாஸ்மின், இதை பாரு. இந்த களிம்பில் 1% ஹைட்ரோகார்டிசோன் இருக்கிறதா பேக்கேஜிங் சொல்லுது. அந்த 1% அப்படின்னா என்ன?
1% அப்படின்னா களிம்புல இருக்கிற ஹைட்ரோகார்டிசோனின் செறிவை குறிக்குது. மொத்த கலவையில செயல் மூலப்பொருள் எவ்வளவு இருக்குதுன்னு வெளிப்படுத்தப்படும் ஒரு வழி.
சரி, புரிஞ்சுது. ஆனா செறிவு ஏன் முக்கியமானது? அவங்க ஏன் குறிப்பா 1% வச்சாங்க?
செறிவு முக்கியமானது. வெவ்வேறு நிலைமைகளுக்கு செயல் மூலப்பொருளோடைய வெவ்வேறு வலிமைகள் தேவைப்படலாம். 1% பொறுத்தவரை ஹைட்ரோகார்டிசோன் இந்த செறிவில் லேசான தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தாம இது நமக்கு பயனுள்ளதா இருக்கும்.
அதனால அதோட செறிவை அதிகரிச்சா அது வலுவா இருக்குமா?
ஆமா, செறிவு அதிகரிப்பது தைலத்தை வலிமையாக்கும். ஆனா அது பக்க விளைவுகள் இல்லைன்னா பாதகமான எதிர்வினைகளோட அபாயத்தையும் அதிகரிக்கலாம். செயல்திறன் பாதுகாப்புக்கு இடையில சரியான சமநிலையை கண்டறியறது மருந்துகள்ல ரொம்ப முக்கியமானது.
ஆனா இந்த செறிவை எப்படி கணக்கிடுறாங்க? கஷ்டமா இருக்குமா?
இது உண்மையில ரொம்பவும் நேரடியானது. செறிவு பல்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்படலாம். ஆனால் இந்த விஷயத்துல அது நிறை சதவீதத்தை பயன்படுத்துது. இது செயல் மூலப்பொருளோட நிறைய தைலத்தின் மொத்த நிறையால் வகுத்து அப்புறம் 1% பெற 100ஆல் பெருக்கிறது மூலமா கணக்கிடப்படுது.
ஓ, அதனால அவங்க 100 கிராம் தைலத்தில் 1 கிராம் ஹைட்ரோகார்டிசோனை போட்டால் அது 1% இருக்கும் இல்லையா?
கரெக்ட். கலவையில் எவ்வளவு செயல் மூலப்பொருள் இருக்குன்னு வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு எளிய வழி.
இன்னைக்கு நாம பேசினது பார்க்கும்போது நிறையோட சதவீதத்தின் அடிப்படையில் சில சிக்கல்கள் இருக்கு. சில உதாரணங்களோடு விளக்க முடியுமா?
நிச்சயமா வர்ஷினி, உனக்கு என்ன குறிப்பிட்ட பிரச்சனை இருக்கு?
இதோ ஒரு 20 கிராம் உப்பை 80 கிராம் தண்ணீரில் கரைச்சா ஒரு கரைசல் தயாரிக்கப்படுது. கரைசலில் இருக்கிற உப்போட நிறை சதவீதத்தை கணக்கிடணும்.
கரைசலோட நிறைய கரைசலோட மொத்த நிறையால் வகுத்து அதை 100ஆல் பெருக்குவது மூலமா நிறை சதவீதம் கணக்கிடப்படுது.
உப்போட நிறை 20 கிராம் கரைசலோடு மொத்த நிறை 20 கிராம் மற்றும் 80 கிராம், அதாவது 100 கிராம்.
இப்போ அந்த மதிப்புகளை வாய்ப்பாட்டில் செருக்கணும். 100 பெருக்கப்படுது.
ஆக 20 கிராம் 100 கிராம் வகுத்ததால் 100 ஆல் பெருக்கினா நமக்கு 20% கிடைக்கும்.
கரெக்ட். கரைசலோட உப்பு நிறை சதவீதம் 20%.
புரிஞ்சது. இந்த இன்னொரு கணக்கீடு இருக்கு. X கலவையோடு மாதிரியில் 15 கிராம் தனிமமும் A மற்றும் 35 கிராம் தனிமம் B இருக்கு. ஒவ்வொரு தனிமத்தோட நிறை சதவீதத்தை கணக்கிடவும்.
இந்த கணக்கீடு ஒரு கலவைக்குள் இரண்டு வெவ்வேறு தனிமங்களின் நிறை சதவீதத்தை கணக்கிடுது. தனிமம் A இன் நிறை சதவீதத்தை அதன் நிறையை சேர்மத்தோடு மொத்த நிறையால் வகுப்பது மூலமாக கணக்கிடலாம். மேலும் தனிமம் Bக்கு அதையே செய்யுங்க.
தனிமம் Aக்கு அது 15 கிராம் வகுக்கப்பட்ட 15 கிராம் மற்றும் 35 கிராம் 100ஆல்
பெருக்கப்படுகிறது.
அதாவது 30%. தனிமம் Bக்கு அது 35 கிராம் வகுத்ததால் 15 கிராம் மற்றும் 35 கிராம் 100ஆல்
பெருக்கப்படுகிறது.
அதாவது 70%.
சரியானது. கலவையில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தோட நிறை சதவீதத்தை நீ கணக்கிடுவது இப்படிதான்.
ஜாஸ்மின், இந்த பயன்படுத்துவதால் நான் இப்ப நல்லா உணர்ந்தேன்.
தைலத்தை.
வாங்க போலாம்.
வர்ஷினி, என்னால் உதவ முடிஞ்சதுல சந்தோஷம். தைலத்தை பிடி, இது அந்த தீக்காயத்தை போக்கும்.
மறுபரிசீலனை. நிறை மற்றும் அதன் வாய்ப்பாடு மூலம் சதவீதம் என்ற கருத்து. ஒரு கரைசலில் உள்ள ஒரு கரைப்பானின் நிறை மூலம் சதவீதத்தை கணக்கிடுவதற்கான வாய்ப்பாடு.